திருக்கோடிக்காவல் அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத கோடீஸ்வர சுவாமி திருக்கோயில் பாடல் பெற்ற ஸ்தலம். திருநா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ரெண்டு பேரும் வந்து பாடியிருக்காங்க. அகஸ்தியர் பூஜித்த விநாயகர் இங்கே இருக்குது. வடுக பைரவர், விசேஷமான பைரவர். ரிக்வேதம், ரிக் யஜூர் சாம அதர்வன லிங்கம், நான்கு லிங்கமும் இங்கே இருக்குது. அதே மாதிரி பாலசனீஸ்வரர் விசேஷம். அகஸ்தியர் இங்கே இருக்கார். அஷ்டபுஜ துர்க்கை மற்றும் அர்த்த நாரீஸ்வரர் சிற்பங்கள் இருக்குன. அதெல்லாம் தாண்டி ரொம்ப விசேஷம் என்னென்னா மரண பயம் நீங்கும் யமதர்மர் இங்கே இருக்கார். யமபயம் நீங்கும் யமதர்மர் ரொம்ப விசேஷம். அவன் அருளாலே அவன் தான் வணங்கி. திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், சொக்கநாதா, நம சிவாயா, சிவாய நம.